அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பாடம் என்ன அப்படின்னா, ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் ஃபோர்த் லெசன் பார்த்துட்ருக்கோம். Transition and inner transition elements அப்படின்றத பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வகுப்பு என்ன அப்படின்னா, ஜென்ரல் ட்ரெண்ட் இன் ப்ராப்பர்ட்டிஸில் மெட்டாலிக் பிஹேவியரை பற்றி பார்க்க போகிறோம். மெட்டாலிக் பிஹேவியரை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த இந்த லெசன் என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத நான் ஒரு முறை சொல்கிறேன், அப்படியே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டிரான்சிஷன் அண்ட் இன்னர் டிரான்சிஷன் எலமெண்ட்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது என்ன அப்படின்னா, அதனுடைய definition, what is transition and inner transition elements அப்படின்றதுக்கான டெஃபினேஷன்ஸை நம்ம பார்த்துருப்போம். சரியா? அதில் டெஃபினேஷன்ஸ் பார்த்தது அப்புறமா எங்கே இருக்குது டி பிளாக் எலமெண்ட்ஸ் வந்து பீரியாடிக் டேபிளில் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துருப்போம். அது ஏன் வந்து டிரான்சிஷன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்கும் ஒரு ரீசன் தெரிஞ்சிருப்போம். கரெக்டாக? அதனுடைய கண்டினியூஷனாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, அதனுடைய three D series, four D series, five D series எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே முடியுது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டாக? அப்புறமா நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, டி பிளாக் எலமெண்ட்டில் ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி இதுக்கு வந்து N minus one D one to ten N S one to two அப்படின்றது வருது அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி N minus two F one to fourteen N minus one D one to ten N S one to two அப்படின்ற இந்த ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எந்த சீரீஸ்க்கு வந்துச்சு அப்படின்றத பார்த்தோம். இதெல்லாம் நம்ம கடைசி வகுப்பில் பார்த்த டாபிக்ஸ். சரியா? அதே மாதிரி நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம மெட்டாலிக் பிஹேவியரில் இன்ட்ராக்ஷன் மட்டும் பார்த்தோம். டி பிளாக் எலமெண்ட்டில், அதாவது டிரான்சிஷன் எலமெண்ட்ஸில் வந்து எல்லாமே வந்து எஸ்சிபி, பிசிசி அது மாதிரி வந்து பேக்கிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பற்றி பார்த்தோம். சரியா? இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம மெட்டாலிக் பிஹேவியரை இன்னும் நல்லா டெப்த்தாக வந்து படிச்சுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, metallic behaviour of transition and inner transition elements. First transition elements உடைய மெட்டாலிக் பிஹேவியரை பார்த்துடலாம். மெட்டல்ஸ்னால் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மெட்டல்ஸ்னால் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்லேயும் நிறைய இது மாதிரி மெட்டல்ஸை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ மெட்டல்ஸ் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஜென்ரலாக வந்து ரெண்டு ரெண்டு மூணு விஷயங்களை வந்து சொல்லலாம். மெட்டல்ஸ்னாவே வந்து அது good conductors of heat and electricity அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரெக்டாக? அதே மாதிரி டிரான்சிஷன் மெட்டல்ஸ் எல்லாமே வந்து good conductors of heat and electricity அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் சில்வர் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா highest electrical conductivity at room டெம்பரேச்சரில் இருக்குது. ஒரு ஒன் மார்க்காக கேட்டாங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. சில்வர் அதாவது வெள்ளி நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே ஹையஸ்ட் எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டியை வந்து வச்சிருக்கு. காப்பர்லாம் கூட குட் கண்டக்டர் தான், பட் அதை விட சில்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு கண்டக்டராக இருக்குது. கரண்ட்டை வந்து எந்த விதமான ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல் நல்லா கண்டக்ட் பண்ணுது ரூம் டெம்பரேச்சர்லேயே. அதுதான் முக்கியமானது. சரியா? ஸோ இந்த ஒரு ஒன் மார்க் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த மெட்டாலிக் பிஹேவியரில் என்ன சேஞ்ச் நடக்குது டிரான்சிஷன் எலமெண்ட்ஸில் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் இங்கே கிராஃப் ஒன்று பார்க்குறீங்க. இந்த கிராஃப் வந்து எதுக்கும் எதுக்கும் வந்து வரைஞ்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எக்ஸ் ஆக்சஸில் அட்டாமிக் நம்பரையும் ஒய் ஆக்சஸில் மெல்டிங் பாயிண்ட்டையும் குறிச்சிருக்காங்க.
ஸோ இந்த ரெட் கலர் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ டி சீரிஸ், அதாவது titanium, vanadium, chromium, manganese, iron, cobalt, nickel, copper போகுது. அதே மாதிரி இந்த ப்ளூ கலர் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா four D series, green colour line வந்து ஃபைவ் டி சீரிஸ். ஸோ இதெல்லாம் எதுன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இந்த மெல்டிங் பாயிண்ட்டுக்கும் மெட்டாலிக் பிஹேவியருக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வருவோம். மெட்டல்ஸ்னால் நமக்கு எல்லாமே தெரியும், நல்ல வந்து ஒரு குட் கண்டக்டர்னு இப்போ தான் படித்தோம். அதே மாதிரி வந்து ஒரு கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரில் இருக்கும் அப்படின்றத பற்றியும் படித்தோம். அதே மாதிரி ஷார்ப் மெல்டிங் பாயிண்ட் இருக்கும் அப்படின்றத பற்றியும் பார்த்தோம். அது கூட ரிலேட்டடாக இருக்க மெல்டிங் பாயிண்ட் வச்சு தான் இந்த ஒரு விஷயத்தை நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. டிரான்சிஷன் எலமெண்ட்ஸில் எப்படி மெட்டாலிக் பிஹேவியர் இருக்குது, எப்படி மெல்டிங் பாயிண்ட் சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறாங்க. மெல்டிங் பாயிண்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சாலிட் வந்து எந்த ஒரு டெம்பரேச்சரில் லிக்விடாக மாறுதோ அதான் அதனுடைய மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ மெல்ட் ஆகணும் அப்படின்னா அந்த பாண்டு, மெட்டாலிக் பாண்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா உடையணும். அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா மெட்டல்ஸ் வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறும். சாலிட் ஸ்டேட்டில் எல்லாமே நெருக்கமாக பொதிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த மெட்டாலிக் பாண்டு மூலமாக நெருக்கமாக பொதிஞ்சிருக்கும். அந்த மெட்டாலிக் பாண்டு உடஞ்சாதான் என்ன ஆகும் அப்படின்னா லிக்விடாக மாறும். அப்போ அந்த மெட்டாலிக் பாண்டு ஸ்ட்ரென்த்துக்கும் மெல்டிங் பாயிண்ட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா? அதாவது மெட்டாலிக் பாண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா மெல்டிங் பாயிண்ட் வந்து ஹையாக இருக்கும். ஏன்னா பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு ஆட்டமும் இன்னொரு ஆட்டம் மெட்டாலிக் பாண்டு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னா இது நீங்கள் பிரேக் பண்ணால் தான் இந்த ஆட்டம்ஸ் வந்து தூர தூரமாக வரும். அப்போ தான் லிக்விடாக மாறும். அப்போ பிரேக் பண்ணணும் அப்படின்னா இந்த மெட்டாலிக் பாண்ட் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கணும். கரெக்டாக? அப்போ தான் வந்து நமக்கு அந்த மெல்டிங் பாயிண்ட் விஷயத்தை வந்து புரிஞ்சிக்க முடியும். சரி, மெட்டாலிக் பாண்டுனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். உங்களுக்கு நான் சாலிட் ஸ்டேட்லேயே அதை பற்றி ஓரளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், மெட்டாலிக் பாண்ட்னா என்ன அப்படின்றத. ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இது மாதிரி தான் அங்கேயும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதாவது மெட்டல்ஸ் அப்படின்னு சொன்னாவே பாசிட்டிவ் சார்ஜை சுற்றி நிறைய நெகட்டிவ் சார்ஜும் நெகட்டிவ் சார்ஜை சுற்றி நிறைய பாசிட்டிவ் சார்ஜும் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். கரெக்டாக? ஸோ அதில் அதில் இருக்கிற அந்த எலக்ட்ரான் க்ளவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரான் க்ளவுடு எலக்ட்ரான் க்ளவுடுக்கும் பாசிட்டிவ் சார்ஜுக்கும் இருக்கிற ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பாண்டுன்றதை அட்ராக்ஷன் கூட சொல்லலாம். நம்ம புக்கில் டெஃபினேஷன்லாம் சொல்ல, நான் உங்களுக்கு புரியுதுக்காக சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். மெட்டாலிக் பாண்ட்னா என்ன அப்படின்னா அதில் இருக்கிற அந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ்க்கும் உள்ளே இருக்கிற பாசிட்டிவ் சார்ஜுக்கும் இருக்கிற ஒரு அட்ராக்ஷன் தான் மெட்டாலிக் பாண்ட் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த கிராஃப் லைன் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரியா? என்ன சேஞ்ச் நடக்குது அப்படின்றத கொஞ்சம் பாருங்கள். நம்ம டைட்டானியம்லேருந்து காப்பர் வரைக்கும் போகும்போது, அதாவது ஒரு பீரியாடிக் டேபிளில் லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகும்போது, ஓகே, இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, லெஃப்ட் டு ரைட் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா மெல்டிங் பாயிண்ட் வந்து ஏறிக்கிட்டே போகுது குரோமியம் வரைக்கும். திடீர்னு மேங்கனீஸ் வந்து டவுன் ஆயிடுது. அதுக்கப்புறம் அயான், கோபால்ட், நிக்கல் எல்லாமே டவுன் ஆகிட்டே வருது. ஸோ கிராஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு கீழே இறங்குது, மேலே போயிட்டு கீழே இறங்குது. கரெக்டாக? ஸோ இது ஏன் மேலே போகுது, ஏன் கீழே இறங்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நல்லா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். புக்கில் இருக்க பேஜ் அப்படியே நான் உங்களுக்கு ஷார்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் இதில் மார்க் பண்ணி ஹைலைட் பண்ணி படிக்கிறதுக்கு வசதியாக அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். So move from left to right அப்படின்னு சொல்கிறாங்க. எதில் அப்படின்னா டிரான்சிஷன் சீரீஸில் மெல்டிங் பாயிண்ட் வந்து என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், இதோ இங்கே பாருங்கள், இன்க்ரீஸ் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன ஆகுது அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகுது.
ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்றதுக்கு ரீசன் கொடுத்துருக்க போகிறாங்க பாருங்களேன். As the number of unpaired d electrons available for melting metallic bonding therefore increases அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதாவது அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் அவைலபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அதனால மெட்டாலிக் பாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. உங்களுக்கு புரியணும் அப்படின்னா முதல்ல இந்த கிராஃப் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. ரைட், இந்த கிராஃப் நீங்கள் முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்காண்டியம் அட்டாமிக் நம்பர் டுவெண்ட்டி ஒன்னு, கரெக்டாக? இது எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் வந்து எழுதியிருக்காங்க பாருங்க. Argon four s two three d ஒன்னு எழுதியிருக்காங்க. நம்ம இந்த டி ஆர்பிட்டாலில் மட்டும் எவ்வளோ அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ அதுதான் இங்கே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஃபோர் எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான், டியில் வந்து ஒரு எலக்ட்ரான் இருக்குது, கரெக்டாக? அப்போ அன்பேர்டு எலக்ட்ரான் ஸ்காண்டியத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒன்று இருக்குது. டைட்டானியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்குது. நீங்கள் ஃபில் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இங்கே வந்து டூ எலக்ட்ரான்ஸ் இருக்குது. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெனடியம் த்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்குது. நம்பர் ஆஃப் அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா மெட்டாலிக் பாண்ட் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாகும். ஏன்னா நான் முதல்ல பார்த்தேன் இல்லையா, எலக்ட்ரான் க்ளவுடுக்கும் பாசிட்டிவ்க்கும் இல்லை ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு நம்ம சொன்னோம். உங்களுக்கு புரியுதா நான் சொல்லிக்கிறேன், அப்படியே நீங்கள் புரிஞ்சுங்க. டெஃபினேஷனாக நம்ம புக்கில் இல்லை, புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். அப்போ அந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸுக்கும் அந்த அவைலபிள் எலக்ட்ரான்ஸுக்கும் பாசிட்டிவ் சார்ஜுக்கும் உள்ள அட்ராக்ஷன் தான் மெட்டாலிக் பாண்ட். அப்போ ஒரு எலக்ட்ரான் இருந்தால் அந்த பாண்ட் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே கெஸ் பண்ணுங்கள். ரெண்டு எலக்ட்ரான் மூணு ஃப்ரீ அவைலபிள் எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா அந்த பாண்ட் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும்ன்றதை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நிச்சயமாக மூணு எலக்ட்ரான் இருக்கிற இடத்துல வந்து பாண்ட் ஸ்ட்ரென்த் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் இதை பிரேக் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதிகமான ஹீட் எனர்ஜியை கொடுக்கணும், அதாவது மெல்ட் பண்ணுறதுக்கு. அப்போ நீங்கள் மூணு எலக்ட்ரான் இருக்கிற இந்த ஒரு மெட்டல்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமான எனர்ஜி கொடுத்தா தான் அது ஆட்டம்ஸ் தனியாக பிரிஞ்சு வரும், லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறும். ஒரு எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு ஹீட் எனர்ஜி கொடுத்தா போதும், டக்குன்னு மெட்டாலிக் பாண்ட் பிரேக் ஆகிடும், லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரும். அதுதான் சொல்கிறாங்க பாருங்கள். ஸ்காண்டியத்தில் ஒரு எலக்ட்ரான் இருக்கிறதுனால அதுக்கு மெல்டிங் பாயிண்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது மற்ற டைட்டானியம் வெனடியத்தை விட. சரியா? ஆயிரத்தி எழுநூறு அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் டைட்டானியம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு அப்படி வந்துடுது, கரெக்டாக? ஏன்னா ரெண்டு எலக்ட்ரான் ஆயிடுது. வெனடியம் வந்து மூணு அவைலபிள் எலக்ட்ரான் இருக்குது, அதனால என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிடுது. சரியா? சரி சார், இது ஓகே. அடுத்தது வந்து குரோமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இருக்குது இதெல்லாம் விட அதிகமாக இருக்குது அப்படின்னா குரோமியத்தில் பாருங்கள், number of available unpaired electrons வந்து அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது. அதனால குரோமியத்துடைய மெல்டிங் பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குது, வெனடியத்தை விட அதிகமாக இருக்குது. சரி, அடுத்தது தான் இங்கே வந்து பிரச்சனையே, பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, ஒரு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேக்னீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ டி ஃபைவ் கான்ஃபிகரேஷன் அஞ்சு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இங்கே இருக்க மாதிரி தானே இங்கேயும் இருக்குது அன்பேர்டு எலக்ட்ரான். அப்போ ஏன் மேக்னீஸ்க்கு வந்து மெல்டிங் பாயிண்ட் அதிகமாக தானே இருந்துருக்கணும், இங்கே இருந்திருக்கணும் இல்லையா? ஏன் டம்முன்னு இறங்கிருச்சு, டம்முன்னா டக்குன்னு இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு கேள்வி வரும். ஏன் மேக்னீஸ் வந்து அஞ்சு அவைலபிள் எலக்ட்ரான்ஸை வச்சுருந்தும் கூட குரோமியத்தோட ஏன் கீழே இறங்குச்சு அப்படின்னு ஒரு ரீசன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா?
சரி, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எவ்வளோ அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இருக்கோ அவ்வளோ பாண்ட் ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இன்க்ரீஸாக இருக்கும். பாண்ட் ஸ்ட்ரென்த் நல்லா மெட்டாலிக் பாண்ட் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸாக இருந்தால் நம்ம வந்து பிரேக் பண்ணுறதுக்கு அதிகமான எனர்ஜியை கொடுக்கணும். That is melting point வந்து அதிகமாக இருக்கும். சரியா? அப்போது ஏன் வந்து மேங்கனீஸுக்கு அஞ்சு அன்பேர்டு எலக்ட்ரான்ஸ் இருந்தும் கூட மெட்டாலிக் பாண்ட் ஸ்ட்ரென்த் நல்லா தானே இருந்திருக்கணும், அப்போ மெல்டிங் பாயிண்ட் அதிகமாக தானே இருந்திருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது கீழே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் இருந்துச்சு அப்படின்னா அது highly stable. Full filled configuration இருந்தாலும் அது ஹைலி ஸ்டேபிள். கரெக்டாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆஃப் ஃபீல்டு கான்ஃபிகரேஷன் இருந்துச்சுன்னா அந்த சிமெட்ரிக்கல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் எனர்ஜி அதிகமாக கிடைக்கிறதுனால அதுக்கு வந்து அதிகமாக இருக்கும், ஸ்டெபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து எதுக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னா மெட்டாலிக் பாண்டு வந்து கொடுக்கறது இல்லை, அது ஸ்டெபிலைஸ் ஆகிறதையே எடுத்துக்குது. சரியா? மெட்டாலிக் பாண்டிங் கொடுத்தா தான் என்ன ஆகும், நம்ம மெல்டிங் பாயிண்ட் வந்து அதிகமாகும். ஏன்னா பாண்ட் ஸ்ட்ரென்த் அதிகமாகிடும், நம்ம அதை பிரேக் பண்ணுறதுக்கு அதிகமான ஹீட் எனர்ஜியை கொடுக்கணும், அதனால் அதிகமாக வரும். அப்போ இதுதான் ரீசன். அஞ்சு எலக்ட்ரான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசேஷனுக்கு யூஸ் ஆகிடுச்சு. சரியா? இது வந்து எதுக்கு வந்து விட்டு கொடுக்கல அப்படின்னா மெட்டாலிக் பாண்டுக்கு இந்த அஞ்சு எலக்ட்ரான்ஸையும் விட்டு கொடுக்க மாட்டேங்குது. சரியா? இது புரியுதா? இப்போ இன்னொரு கேள்வி வரும், சார் அப்போ இங்கே குரோமியம் கூட தான் வந்து அஞ்சு எலக்ட்ரானு, அப்போ இங்கே மட்டும் ஏன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நியாயமான கேள்வி தான். ஆனால் இங்கே வந்து கான்செப்டே வேறு. ஆக்சுவலாக குரோமியத் வந்து டுவெண்ட்டி ஃபோர், இங்கே ஃபோர் எஸ் டூ, இங்கே டி ஃபோர் கான்ஃபிகரேஷன் இருக்கும். கரெக்டாக? அப்புறம் ஸ்டெபிலிட்டிக்காக இந்த ஒரு எலக்ட்ரான் தூக்கி இங்கே போட்டுருவோம். போட்ட உடனே நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா இது மாதிரி கான்ஃபிகரேஷன் வந்துடும். இந்த கான்ஃபிகரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பாண்டிங்க்கு எலக்ட்ரான்ஸ் இன்வால்வ் ஆகுது. இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பார்த்தா வந்து இதை மட்டும் கம்பேர் பண்ணி சார் இங்கேயும் டி ஃபைவ் இருக்குது, இங்கேயும் டி ஃபைவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடாது. இங்கே பாருங்கள், ஃபோர் எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான், இங்கே ஃபோர் எஸ்ல ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இதனுடைய கான்செப்ட் வேறு, அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ மேக்னீஸ் வந்து ஏன் மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அதனுடைய எலக்ட்ரான்ஸ் எல்லாமே எதுக்கு யூட்டிலைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஸ்டெபிலிட்டிக்கு வந்து அது யூட்டிலைஸ் பண்ணிடுச்சு. அதனால் நம்ம மெட்டாலிக் பாண்டிங் வந்து அவைலபிலிட்டியாக இல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரி சார், அடுத்தது ஏன் iron, cobalt, nickel, copper, zinc எல்லாம் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னா பேராக ஆரம்பிச்சிடும் எலக்ட்ரான். இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் போட்டிங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஆறு எலக்ட்ரான் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வரும்போது இங்கே அஞ்சு முடிஞ்ச உடனே மறுபடியும் இங்கே ஒன்று ஃபில் பண்ணுவீங்க. அப்போ நம்பர் ஆஃப் அன்பேர்ட் எலக்ட்ரான் நாலு தான் வருது. கோபால்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் அன்பேர்ட் எலக்ட்ரான் மூணு தான் வருது. நம்ம கணக்கு என்ன வேணும் அப்படின்னா அன்பேர்ட் எலக்ட்ரான், ஏன்னா அதுதான் வந்து available for metallic bond. Unpaired electron அதிகமாக இருந்தால் தான் மெட்டாலிக் பாண்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா பேராக பேராக வந்து நமக்கு number of available unpaired electrons வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு நிக்கல், காப்பர், ஜிங்கில் வரும்போது இறங்கிடுது. கிராஃப் லைன் வந்து மெல்டிங் பாயிண்ட் வந்து இறங்கிடுது. ஜிங்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஆறுநூறு டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. சரியா? இது புரிஞ்சுதா உங்களுக்கு? இது புரியணுன்றதால தான் இந்த கான்செப்ட் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு எக்ஸாம்பிளாக தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் நம்ம எடுத்துப்போம். இதை நான் உங்களுக்கு தமிழ் பார்க்க சொன்னேன் இல்லையா? இப்போ தேங்காய் சட்னி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத, தக்காளி சட்னி எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க இது வெள்ளையாக இருக்குது, இது சிவப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் ஒரு வித்தியாசம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா தேங்காய் சட்னி வந்து நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் தாங்கும், அதுக்கு மேலே வந்து கெட்டு போயிடும். ஆனால் தக்காளி சட்னி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் வரைக்குமே கெட்டு போகாம அப்படியே இருக்கும்.
ஏன் சார் அப்படி இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ஓடுலேருந்து தேங்காயை பிரிக்கணும். அதே ஒரு கஷ்டமான ப்ராசஸ். இந்த ஓடு வந்து டக்குன்னு இந்த தேங்காயை விட்டுறாது, பிடிச்சி வச்சுக்கும், நல்லா கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கும். அப்படியே மீறி நம்ம அதை பிச்சு எடுத்துட்டுன்னு வச்சுங்க, பிச்சு எடுத்துகிட்டு அதை துண்டு துண்டாக நறுக்கி நம்ம வந்து மிக்சியில் போடுறோம்னு வச்சுங்க, மிக்சி படாத பாடுபடும். இந்த தேங்காய் வந்து சீக்கிரமாக தன்னை விட்டு கொடுத்துறாது. இதை அரைக்கிறதுக்கே மிக்சி வந்து சவுண்டு வரும், நிறைய டர்ன்னு சவுண்டு வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி விட்டு கொடுக்காது இது, சரியா? ஆனால் தக்காளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா விட்டு கொடுத்துரும், சவுண்டே வராது. மிக்சியில் போடுறதும் தெரியாது, சட்னி ஆகிறதும் தெரியாது. இது வந்து விட்டு கொடுத்துரும், தன்னை விட்டு கொடுத்துரும். தன்னை விட்டு கொடுப்பதால் இந்த தக்காளி சட்னி கெட்டு போவது இல்லை. இது தன்னை விட்டு கொடுக்காததால் இந்த தேங்காய் சட்னி கெட்டு போய் விடுகின்றது. இதுதான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகின்றவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. இது எதுக்கு சார் இங்கே சொல்கிறீங்க அப்படின்னா, மேக்னீஸ் வந்து இப்போ கெட்டு போயிடுச்சு. கெட்டு போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம், இது ஆக்சுவலாக மெல்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும் குரோமியத்தை விட. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, தாங்கிட்ட இருக்க அஞ்சு எலக்ட்ரானை மெட்டாலிக் பாண்டு வந்து விட்டு கொடுக்கல, ஸ்டெபிலைசேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் குரோமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாங்கிட்ட இருந்த எலக்ட்ரானை மெட்டாலிக் பாண்டிங்க்கு விட்டு குதிருச்சு. ஸோ அதனால் அது மற்றதை விட அதிகமான மெல்டிங் பாயிண்டில் இருக்குது. ஸோ இந்த மெட்டல் சொல்கிற விஷயத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? அதை நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்தணும், ரைட். ஸோ இதுதான் இந்த கிராஃபில் வந்து நீங்கள் பெருசாக பார்க்குறீங்க. இதுதான் நம்ம புக்லேயும் வந்து சொல்லியிருப்பாங்க, சரியா? Unpaired d electrons available for metallic bonding increase ஆகுது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட, அதான் ஸ்காண்டியம், டைட்டானியம், வெனேடியம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா குறைய ஆரம்பிச்சது. மேக்னீஸ்க்கு அப்புறம் வந்து குறைய ஆரம்பிச்சது. The melting point is about the middle of the transition metal series indicates that D five configuration is favorable for strong interatomic attraction. So இந்த பாயிண்ட் தான் வந்து அது ஸ்டெபிலிட்டிஸாக யூஸ் பண்ணிக்குது அப்படின்னு சொல்கிற பாயிண்ட்டு. நீங்கள் இதுவரையிலும் எழுதினாவே போதுமானது, சரியா? ஓகே, இதுவரை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மெட்டாலிக் பிஹேவியரில் மெல்டிங் பாயிண்ட் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது variation of atomic and ionic size பற்றி பார்க்க போகிறோம். எப்படி வந்து அட்டாமிக் சைஸும் அயானிக் சைஸும் வேரியேஷன் ஆகுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரியா? இதை நல்லா படிச்சிருங்க. படிச்சுட்டு இப்போ நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன்ல, அதே மாதிரி நீங்களும் ஹைலைட் பண்ணி உங்கள் புக்கில் வந்து படித்து நீங்கள் எழுதி எனக்கு அனுப்புங்க. ஓகே, மறுபடியும் நான் உங்களை அடுத்த வகுப்பில் ரெண்டாவது பிஹேவியரில் நான் சந்திக்கிறேன். ஓகே, ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிஸ், ஜென்ரல் டிரான்சிஷன் ப்ராப்பர்ட்டிஸில் நான் சந்திக்கிறேன். Thank you very much. நன்றி.